ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வைணவ சமுதாயத்தின் தென்கலை பிரிவின் ஆச்சாரியராக விளங்கும் மதுரகவி வானமாமலை ராமானுஜ ஜீயரின் சதாபிஷேக பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. அவருடைய வாழி திருநாமம் ஸ்ரீமத் சட்டாரி யதிராஜ கிருபாவலம்பம் சௌமியோ பயங்கர ககனாத்ரி முனீந்திர பக்தம் வேதாந்த யுக்ம விசதீகரண பிரவீணம் ராமானுஜம் யதிவரம் குருமாசிரயாம். வாழி திருநாமம் அணியாரும் மங்கை நகர் அவதரித்தோன் வாழியே, அருட்தெய்வ நாயகன் தன் அடிதொழுவோன் வாழியே, பணிவுடனே திருவரங்கன் சேவை செய்வோன் வாழியே, பார்புகழும் ராமானுஜ முனிவதத்தோன் வாழியே, இணக்கமுடன் கலியனருள் ஏற்றபிரான் வாழியே, எழில் மார்கை உத்திராடம் இலங்க வந்தோன் வாழியே, மனங்கமழும் பதின்மர்களை பதி மகிழ்ந்திருப்போன் வாழியே, மதுரகவி மலர்பதங்கள் மகிழ்ந்து நிது வாழியே, பார்ப்புகழும் வ வரமங்கை திருத்தலத்தோன் வாழியே, பக்குவமாய் வைணவத்தின் வழிவளர்ந்தோன் வாழியே, சீர்மிகு நல்லுநற்றான செம்மலிவன் வாழியே, சீடர்களின் பக்தி நெறி சேர்க்கவல்லோன் வாழியே, மார்கழியில் உத்திராட தவதரித்தோன் வாழியே, மங்களமே என்னாலும் தழைக்க வந்தோன் வாழியே, ஏறாரும் ராமானுஜன் கலியன் வழி கோலோச்சும் எம் மதுரகவி இணையடிகள் இனிதூழி வாழியே. சீர் வாழி மதுரகவி மாமுனிவன் வன்கழல்கள் வாழியவன் முக்கோலும் வன்புயமும் வாழியே, சீர்கலியன் இன்னருளால் மாறன் மதுரகவி தேர்ந்த புகழ் ஈடுரைக்கும் சீர்.